கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னச்சேலம் அருகே இருக்கும் கிராமத்தில் வசித்து வரும் ஓட்டுநருக்கும் அவரது மனைவிக்கும் இரண்டு பிள்ளைகள் இருக்கின்றன. இந்நிலையில்தான் சேலம் போயர் தெருவில் வசிக்கும் முத்தையன் என்பவர் அடிக்கடி அங்கிருக்கும் கோவிலுக்கு சென்று சாமி கும்பிட்டுவிட்டு செல்வார். மேலும் பில்லி சூனியம் எடுப்பது, பெண்களை வசீகரம் செய்வது உள்ளிட்ட வேலைகளையும் செய்து வந்துள்ளார். அப்போது அந்த ஓட்டுநருக்கும் முத்தையனுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில்தான் பண நெருக்கடி ஏற்பட்டதால் அவ்வோட்டுநர் தன்னுடைய ஐம்பது சென்ட் நிலத்தை நான்கு லட்சத்திற்கு கிரயம் செய்து கொடுத்திருக்கிறார். நாளடைவில் டிரைவரின் மனைவிக்கும் அந்த முத்தையனுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டு அது கள்ளக்காதலாக மாறியுள்ளது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். இதனை அறிந்த டிரைவர் முத்தையன் மற்றும் தனது மனைவியை எச்சரித்திருக்கிறார். மேலும் டிரைவரான முத்தையனுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை வட்டியுடன் திரும்ப செலுத்தி நிலத்தை மீட்க வேண்டும் எனவும் அவர் கூறியிருக்கிறார். இதனால் முத்தையனுக்கும் டிரைவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதில் கோபமடைந்த முத்தையன் நிலத்தை திருப்பி கேட்டால் உனது மனைவியுடன் தான் ஆபாசமாக இருந்த புகைப்படத்தை சமூக வலைதளங்களில் வெளியிடுவேன் என மிரட்டியிருக்கிறார். இது குறித்து டிரைவர் உடனடியாக சின்னசேலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். அந்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை நடத்தியதில் அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கிறது. அதாவது முத்தையன் இதே போல பல பெண்களுடன் உல்லாசமாக இருந்த ஐம்பதற்கும் மேற்பட்ட வீடியோக்கள் முத்தையனின் லேப்டாப்பில் இருந்துள்ளது. இதனால் மடிக்கணினி, ஐந்து செல்போன்கள், ஐந்து பென்டிரைவ் உள்ளிட்டவைகளை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் முத்தையனையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலும் அடைத்துள்ளனர்.